ஆன்மீகச் சிறுகதை விவேகானந்தரின் சக்தி. எழுதியவர் சாரத கதப் பிராணா. சுவாமி விவேகானந்தரை சந்தித்ததனால் நிம்மதி பெற்றவர் பிரெஞ்சு பாடகியான எம்மா கால்வே என்பவர். அவர் ஒருமுறை பாரிஸில் தன் தோழியான ட்ரினெட் வெர்டியருடன் கப்பலில் சென்று கொண்டிருந்தார். தன் தோழிக்கு வருங்காலத்தில் துயரங்கள் ஏற்படக்கூடும் என்று கால்வேக்கு தோன்றியது போலும். சுவாமி விவேகானந்தரை பற்றி ட்ரினட்டிடம் கூறத் தொடங்கினார் கால்வே. அப்பொழுது, உனக்கு ஏதேனும் துன்பம் ஏற்பட்டால் உடனே சுவாமி விவேகானந்தா என்ற பெயரை கூறி உதவி வேண்டு என்று கூறினார். கால்வேயின் கூற்று ட்ரினட்டின் வாழ்வில் உண்மையானது. நரக வேதனையான துன்பங்கள் பெருகிய போதெல்லாம் கால்வே கூறியபடி சுவாமி விவேகானந்தா என்று மனதால் கூறி உதவி வேண்டினார் ட்ரினட். சுவாமிஜியின் படத்தை ஒருமுறை கூட பார்த்திராத ட்ரினட்டின் மனதை முழுமையாக ஆக்கிரமித்தார் சுவாமிஜி. நான் சுவாமிஜியை நினைத்தேன், அன்பு செய்தேன், துன்பம் வந்தபோதெல்லாம் கூப்பிட்டேன் என்றார் அவர். பெயரை உச்சரித்தாலே அமைதியை அளிக்கும் அந்த மகானை மனம் நாடத் துவங்கியது. ஒரு முறையாவது அவரை பார்க்க ஏங்கினார். கால்வே சுவாமிஜியின் புகைப்படத்தை ட்ரினட்டுக்கு காட்டவில்லை. எனினும் சுவாமிஜியின் உருவம் பொருந்திய படிகச் சிலையை பற்றி கூறியிருந்தார். மேக்லவுட் என்ற அமெரிக்க பெண்மணியால் ஆர்டர் செய்யப்பட்டு லலிக் என்ற நகைக்கடைக்காரரால் வடிவமைக்கப்பட்டது அந்த படிகச் சிலை என்றும், பெரிய நகரமான வெண்டோம் என்ற இடத்திலுள்ள கடையில் அது கிடைக்கலாம் என்றும் விவரித்திருந்தார் கால்வே. சுவாமிஜியை காண ட்ரினட்டின் கண்கள் துடித்தன. தன் கணவர் அக்கடையில் வணிக தொடர்பு வைத்திருந்ததால் அங்கு சென்று விசாரித்தார் ட்ரினட். பயனில்லை. பாரிஸ், கோபன்ஹேங்கன் மற்றும் ஸ்டாக்ஹோம் ஆகிய இடங்களிலும் தேடினார். அதுவரை தான் விரும்பியவற்றையெல்லாம் அடைந்திருந்த ட்ரினட்டிற்கு இந்த ஏமாற்றம் மிகுந்த வருத்தத்தை தந்தது. பல மாதங்கள் தேடியும் சுவாமிஜியின் படிக திருவுருவம் கிடைக்கவில்லை. இறுதியாக அந்த படிகச் சிலையை வடிவமைத்த லலிக்கையே பார்ப்பதற்கு அழைத்துச் சென்றார் ட்ரினட்டின் கணவர். லலிக்கும் தன்னிடம் அப்படிகச் சிலையின் மாதிரி அச்சு இருப்பதாகவும் மறுநாளே அதை அனுப்புவதாகவும் கூறினார். சில நாட்கள் சென்றதும் லலிக்கிடமிருந்து கடிதம் வந்தது. அதில் அந்த மாதிரி அச்சு கிடைக்கவில்லை என்றும் அது உடைந்திருக்கலாம் என்றும் எழுதப்பட்டிருந்தது. எனினும் தானே முயன்று அதை வாங்கி அளிப்பதாயும் உறுதியளித்திருந்தார். மேலும் அது பற்றி செய்தி ஒன்றும் வரவில்லை. கால்வேயிடமே சென்று கேட்கலாமா என்று தோன்றியது ட்ரினட்டிற்கு.
ஆனால் பல வருடங்களாக அவருடன் தொடர்பு இல்லை. சுவாமிஜியின் ராஜ யோகத்தை பற்றி கால்வேயிடமிருந்து அறிந்திருந்த ட்ரினட் பாரிஸில் அந்த புத்தகத்தை படித்தார். அக்காலத்தில் உயர் அந்தஸ்திலிருந்த சீமாட்டியாய் இருந்ததால் சமூக விழாக்கள், விருந்து ஆகிய நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்தபடி இருந்தார் ட்ரினட். ஒரு முறை நியூயார்க்கில் ரிட்ஸ் கால்டன் என்ற ஹோட்டலில் தங்கியிருந்தார். தலைவலியால் விருந்திற்குச் செல்லாமல் தன் அறையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவரது தோழி பவுலா வில்லியம்சன் இந்தியாவிலிருந்து வந்திருக்கும் ஒரு அற்புத பெண்ணை மறுநாள் காண வருமாறு கூறினார். மறுநாள் உற்சாகத்துடன் அந்த பெண்மணியை சவாய் பிளாசா என்ற இடத்தில் சந்தித்தார் ட்ரினட். அப்பெண்மணியால் ட்ரினட் கவரப்படவில்லை என்றாலும் இந்தியா பற்றிய பேச்சினிடையே கேள்விகளுக்கு பதிலளித்ததுடன் சுவாமி விவேகானந்தரை பற்றி கேட்டவுடன் அவரை அறிந்த மேக்லவுடைத்தான் முந்தைய தினம் சந்தித்ததாகவும் அவர் கூறினார். துள்ளி குதித்தது ட்ரினட்டின் மனம். ஹோட்டலுக்கு திரும்பும் பொழுது மீண்டும் மீண்டும் சுவாமிஜியை பற்றிய எண்ணங்களே எழுந்தன. முதன் முதலில் சுவாமிஜியை பற்றி கூறிய கால்வேயையும் மேக்லவுடையும் நினைத்து போற்றினார். அவரது கார் ரயில்வே கேட்டிற்கு அருகில் நின்றபோது ரயில் வண்டியின் சத்தத்தில் அவரது சிந்தனை கலைந்தது. மனமோ மேக்லவுடை அக்கணமே காண துடித்தது. மேக்லவுட் தங்கியிருந்த பார்பிசோன் பிளாசாவிற்கு வண்டியை திருப்பச் சொன்னார். சுவாமி விவேகானந்தரை பற்றிய கால்வேயின் கூற்றுகளில் ஏதேனும் உண்மை இருக்குமானால், நான் வருடக்கணக்காக பிரார்த்தித்தது உண்மையானால், மேக்லவுடை சந்திக்கச் செல்லும் இந்த வேளையில் அவர் என்னை அறிந்து கொள்ள வேண்டும். அவ்விடத்தில் அவர் இருக்க வேண்டும். இல்லையெனில் விவேகானந்தரை நான் இனி நம்ப மாட்டேன் என்று தனக்குள் கூறிக்கொண்டார். கால்வே கூறிய ராஜ யோக புத்தகத்தின் முகவுரை மூலம் தான் அறிந்த மேக்லவுடை சந்திக்க ட்ரினட் துடித்தார். சுவாமிஜியின் படிகச் சிலையை தனது பணம், அந்தஸ்து ஆகிய எதுவும் பெற்றுத்தராது என்றும் மேக்லவுட் தான் அச்சிலையின் சொந்தக்காரி என்றும் உணர்ந்தார். இறுதியாக மேக்லவுட் தங்கியிருந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தார் ட்ரினட். எந்த செல்வத்திற்காக தன் வாழ்நாளெல்லாம் காத்திருந்தாரோ அதை காண அவரது மனம் துடித்தது. தொலைபேசியில் மேக்லவுடை தொடர்பு கொண்டார். தன்னை சுவாமி விவேகானந்தரை நம்புகின்றவள் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டார். 18வது மாடியில் இருந்த மேக்லவுட் ட்ரினட்டை தன் அறைக்கு அழைத்தார். கதவை தட்டினார் ட்ரினட். உள்ளே வா என மேக்லவுட் அழைத்ததும் தன் உடல் முழுவதும் ஒரு மின்சார அதிர்வு பரவுவதை உணர்ந்தாள் ட்ரினட்.
எந்த பெயரால் வாழ்வில் மன அமைதி பெற்றாரோ அந்த பெயரின் சொந்தக்காரரை தரிசிக்க முடியும் என்ற நம்பிக்கை ட்ரினட்டின் மனதை ஆக்கிரமித்தது. தன் கைகளை விரித்து அவரை அணைத்தார் மேக்லவுட். தன் வாழ்வில் கால்வேயை சந்தித்ததிலிருந்து நடைபெற்ற எல்லா நிகழ்ச்சிகளையும் கூறினார் ட்ரினட். ஆனால் மேக்லவுடோ எதையும் காதில் வாங்கியதாக தெரியவில்லை. அறியாத புதுநபரிடம் தன் வாழ்வின் ரகசியங்களை அவிழ்க்கிறோமோ என்று அஞ்சினாள் ட்ரினட். திடீரென மேக்லவுட், படிகச் சிலை விவேகானந்தரை நீ பார்த்திருக்கிறாயா என்று கேட்டார். சற்றே அதிர்ச்சியடைந்த ட்ரினட்டிற்கு வாய் குழறியது. நான் முயன்று பார்த்தேன் என்பதை கடந்து வார்த்தைகள் வரவில்லை. மேக்லவுடோ, நான் எப்பொழுதும் எங்கு சென்றாலும் என்னோடு ஒரு படிக உருவ விவேகானந்தரை எடுத்துச் செல்வேன். ஆனால் நேற்று என் பெட்டியில் 2 இருந்தன. அது உனக்கு தரத்தான் போலிருக்கிறது என்றார். பின் படிகச் சிலை விவேகானந்தரை எடுத்து தந்த மேக்லவுட், விலை மதிப்பற்ற இவரை பணமோ அந்தஸ்தோ முயற்சிகளோ விலை கொடுத்து வாங்க முடியாது என்றார். தன் கண்களை நம்ப முடியாமல் ஆனந்த பூரிப்பிலிருந்த ட்ரினட் தன் கழுத்திலிருந்த ஸ்கார்ஃபை கழற்றி மேக்லவுட் அளித்த சுவாமிஜியின் படிக திருவுருவச் சிலையை பக்தியுடன் பெற்று பத்திரப்படுத்தினார். கடவுள் மீதும் மகான்கள் மீதும் வைக்கும் நம்பிக்கை என்றும் வீண் போவதில்லை.